ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட பாண்டிய குல திலக மாமன்னன் நெடுஞ்செழியன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
நில் பெண்ணே, யார் நீ?
வாழ்கவனே, வாழ்கவனே, நீதி வழங்கிய கொடுங்கோல் மன்னனே, வாழ்கவனே. நீதி த- கணவனை இழந்த பெண் ஒருத்தி கையில் சிலம்புடன் உங்களை காண வந்திருக்கிறார் என்று உன் மன்னனிடம் போய் சொல்.
அரசே,
சொல், என் செய்தி?
உங்களை காண தலைவிரி கோலத்துடன் பெண் ஒருத்தி கையில் சிலம்புடன் நிற்கிறாள் அரசே. அவள் பார்ப்பதற்கு மிகவும் கோபமாக இருக்கிறாள் அரசே.
அப்படியா? யார் அந்த பெண்? உடனே அழைத்து வா.
செல் பெண்ணே, அரசர் அழைக்கிறார்.
தலைவிரி கோலத்தில் அழுதபடி கையில் சிலம்புடன் இருக்கும் பெண்ணே, யார் நீ?
என்னையா யார் என்று கேட்கிறார்? சொல்கிறேன் கேள். ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, நான் யார் தெரியுமா? ஒரு புறாவிற்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை தெரியுமா? ஒரு பசுவிற்காக பசுவின் கன்றை கொன்ற தன் மகனை அதே தேர்காலில் இட்டு கொன்ற மனுநீதி சோழனை தெரியுமா?
போதும் பெண்ணே, நிறுத்து. நான் கேட்ட வினாவுக்கு மட்டும் நீ விடையளி.
போதும் மன்னா, நிறுத்துங்கள். என் கணவனை கள்வன் என்று கூறுவதற்கு உமக்கு தகுதி இல்லை.
ஓ
அநியாயமாக அவனை கொன்று விட்டாயே.
ஓ, புரிந்தது. அந்த கள்வனின் மனைவியா நீ?
அறநெறி தவறிய மன்னனே, தவறிழைத்து விட்டேன். என் கணவனின் கையில் இருந்தது அரசுக்குரிய காசிலம்பு அல்ல, அது என்னுடைய காசிலம்பு. இதே மற்றும் ஒரு காசிலம்பு என்னிடம் உள்ளது. என் காசிலம்பு பரல் மாணிக்க கற்களால் ஆனது.
போதும் பெண்ணே, நிறுத்து. அரசியின் கால் சிலம்பு பரல் முத்துக்களால் ஆனது. அதை நானும் அனைவரின் முன்பும் நிரு- நிரூபிக்கிறேன். இதோ பெண்ணே, அரசியின் கால் சிலம்பு. இதோ பரல் முத்துக்கள். இதோ பரல் முத்துக்கள்.
நீதி தவறாதவன் என்று கூறிக்கொள்ளும் மன்னனே, நானும் நிரூபிக்கிறேன். இதோ, இதோ சி- அஹ், மாணி என் பரல் மாணிக்க கற்களால் ஆனது.
என் கணவனின் என் கணவனின் கையில் பற்றிய காசிலம்பு.
யார் அங்கே? கண்வ கணவனிடமிருந்து பெற்ற கால் சிலம்பை கொண்டு வா. இதோ பெண்ணே, உன் கணவனிடமிருந்து பெற்ற கால் சிலம்பு. ஐயோ, தவறு செய்து விட்டேனே. ஆ, பரல்கள், என் செய்வேன்? யானோ அரசன், யானோ கள்வன், எம் குலத்தில் யாரும் செய்யாத பழிச்சொற்களுக்கு ஆளாகிவிட்டேனே, என் செய்வேன்? எனக்கு எதற்கு செங்கோல், எனக்கு எதற்கு வெண்குற்ற குடை? இனி நான் உயிரோடு இருப்பது தகுமா?
ஐயோ அரசே, அரசே, சாய்ந்த வெண்கொடையை உயிர் கொடுத்து தாங்கள் மாண்டு விட்டீர்களே, என் செய்வேன்? நான் உயிரோடு இருக்கிறது தகுமா? என் உயிர் தங்காது.
நீதி தவறிய மன்னனின் ஆட்சியும் வாழ்வும் என்ன ஆயிற்று பார்த்தீர்களா? ஆஹாஹாஹா, ஆஹாஹா, ஆஹாஹாஹா. என்ன ஆயிற்று பார்த்தீர்களா? ஆஹாஹாஹா, ஆஹாஹா, ஆஹாஹா. நன்றி, வணக்கம்.